Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது? நம்ம ரோகிணி பிளான் பண்ணி வீட்டில் இருந்து எல்லாத்தையுமே வெளியே அனுப்பி வச்சுட்டாங்க. இப்போ தன்னோட அம்மாவும் பையன் கிரீஸ் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ ரோகிணி மனசில் கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஈரமே இல்லை. ஸோ தன்னோட மகன் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம கூட இருக்க போகிறானே, நம்ம நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அவங்கள எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும், தான் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க அம்மாவை கூப்பிட்டு திட்டுறாங்க. ஸோ அவங்க அம்மாவுக்கே ஒரு சமயத்தில் ரோகிணி மேலே கோபம் வருது. ஏண்டி கிறிஸு உன் பையன், எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, நீ இப்படி உண்மையை சொல்லாமல் பொய்யா மறைச்சி இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா கிறிஸோட வாழ்க்கை என்ன ஆவறது அப்படின்னு சொல்லி பதிலுக்கு பதில் கேட்குறாங்க. இந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே நம்ம கிறிஸு கேட்டுறாப்புல. ஸோ அப்போ ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அத்தை இல்லை அம்மா அப்படிங்கிற விஷயம் கிறிஸ்க்கு தெரிய வருது. அப்போ நீங்கள் தான் என்னோட அம்மாவா, அத்தை இல்லையா அப்படின்னு சொல்லி கிறிஸ் வந்து கலங்குறாப்புல. ஸோ கொஞ்ச நேரத்தில் நம்ம ரோகிணியோட மனசும் வந்து பார்த்திங்கன்னா கலங்கி போயிடுது. ஆமாண்டா நான் தான் உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.